வணக்கம். BNC செய்திகளுக்காக ஷாலினி மூர்த்தி. இன்று நம் கவனத்திற்கான சில முக்கிய அரசியல் செய்திகளை பார்க்கலாம். உலகையே உலுக்கிய பெரும் சோகம். குஜராத் விமான விபத்தில் 241 பேர் உயிரிழப்பு. குஜராத்தின் அகமதாபாத்தில் இருந்து 242 பேருடன் லண்டன் செல்லும் airindia விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் கீழே விழுந்து நொறுங்கி தீப்பிடித்தது. இந்த பயங்கர விபத்தில் குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி உட்பட விமானத்தில் சென்ற 241 பேர் உயிரிழந்தனர். தரையில் விழுந்த விமானம் மருத்துவக் கல்லூரி விடுதியில் மோதியதில் மருத்துவ மாணவர்கள் 10 பேரும் இந்த விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்தனர். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து நேற்று பிற்பகல் 1:38 மணிக்கு airindia நிறுவனத்தின் பயணிகள் விமானம் லண்டனுக்கு புறப்பட்டது. இதில் 2 விமானிகள், 10 விமான ஊழியர்கள், 230 பயணிகள் என 242 பேர் பயணம் செய்தனர். இந்நிலையில் புறப்பட்ட 2 நிமிடங்களில் அகமதாபாத் மெஹானி நகர் குடியிருப்பு பகுதியில் விமானம் விழுந்து நொறுங்கி தீப்பிடித்தது. இதில் விமானத்தில் பயணம் செய்த 241 பேர் உடல் கருகி உயிரிழந்தனர். விமான பயணிகளில் 169 பேர் இந்தியர்கள், பிரிட்டனைச் சேர்ந்த 53 பேர், போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்த 7 பேர், கனடாவை சேர்ந்த ஒருவரும் விமானத்தில் இருந்தனர். விமான ஊழியர்கள், பயணிகள் என மொத்தம் உள்ள 242 பேரில் 128 பேர் ஆண்கள், 100 பேர் பெண்கள், 14 பேர் குழந்தைகள் என தெரிய வந்தது. இதற்கிடையே விமானம் விழுந்து நொறுங்கிய குடியிருப்பு பகுதியில் அரசு மருத்துவக் கல்லூரி மாணவர் விடுதி உள்ளது. இங்கு ஏராளமான மருத்துவ மாணவர்கள் மதிய உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் விடுதியின் 4 மாடி கட்டிடம் மீது விமானம் மோதியதில் அந்த கட்டிடம் உடைந்து நொறுங்கியது. இதில் இளநிலை, முதுநிலை மருத்துவ மாணவர்கள் 10 பேர் உயிரிழந்தனர். 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படுகாயம் அடைந்தனர். இதில் 25 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளனர். விமான விபத்தில் விஸ்வால் குமார் ரமேஷ் என்ற பயணி அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்துள்ளார். இவர் டயூ பகுதியை பூர்வீகமாக கொண்டவர். 20 ஆண்டுகளாக குடும்பத்துடன் லண்டனில் வசிக்கிறார். அந்நாட்டு குடியுரிமை பெற்றுள்ளார். விமானத்தில் 11A இருக்கையில் பயணம் செய்துள்ளார். அதே விமானத்தில் பயணம் செய்த அவரது அண்ணன் அஜய்குமார் விபத்தில் உயிரிழந்துள்ளார். விபத்துக்குள்ளான விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டுள்ள நிலையில் ஆய்வகத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதை ஆய்வு செய்து அதில் பதிவான தகவல்களை பெற 15 நாட்கள் வரை ஆகும். அதன் பிறகே விபத்துக்கான உண்மையான காரணம் தெரியும் என்று விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் கூறினர். விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு பல்வேறு தலைவர்களும் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
குஜராத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே. பழனிசாமி இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இருந்து 242 பயணிகள் மற்றும் விமான பணியாளர்களுடன் லண்டனுக்கு செல்ல புறப்பட்ட airindia விமானம் மதியம் 1:17 மணியளவில் இயந்திர கோளாறு காரணமாக விமான நிலையம் அருகேயுள்ள குடியிருப்பு பகுதியில் விழுந்து நொறுங்கியதாக வரும் செய்தி கேட்டு அதிர்ச்சியுற்றேன் என தெரிவித்துள்ளார். விபத்தில் சிக்கி படுகாயமடைந்துள்ள அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன் என தெரிவித்துள்ளார். மத்திய அரசு திட்டங்களை முடக்குவதையே தமிழக அரசு கடமையாக கொண்டுள்ளது என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். பிரதமர் மோடி தலைமையிலான கடந்த 11 ஆண்டுகால ஆட்சியில் அளித்த பெரும்பாலான வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளோம். பொது சிவில் சட்டம் மட்டும் நிலுவையில் உள்ளது. ஆனால் திமுக அளித்த 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளில் 50 வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றவில்லை. பள்ளி கல்வித்துறை சார்ந்த மத்திய அரசின் திட்டத்தில் பயன்பெற ஒப்புதல் தெரிவித்து கையெழுத்து போட்டுவிட்டு தற்போது முடியாது என்று கூறுகிறார்கள். ஜவுளி தொழில்துறையினர் எதிர்கொண்டுள்ள பிரச்சனைகள் தொடர்பாக மத்திய அமைச்சருடன் தொழில்துறையினரை சந்திக்க உதவினோம். கோவை விமான நிலைய விரிவாக்க திட்டம் காலதாமதம் ஆவதற்கு திமுக அரசுதான் காரணம். விஸ்வகர்மா மலிவு விலை மருந்தகம் போன்ற மத்திய அரசின் திட்டங்களை மற்ற மாநிலங்கள் சிறப்பான முறையில் செயல்படுத்துகின்றன. ஆனால் தமிழகத்தில் போட்டிக்கு திட்டங்கள் அமல்படுத்தப்பட்டு மத்திய அரசின் திட்டங்கள் செயல்படுத்த முடியாமல் உள்ளன. மத்திய அரசின் திட்டங்களை முடக்குவதையே தமிழக அரசு கடமையாக கொண்டுள்ளது. கீழடி ஆராய்ச்சியை பொறுத்தவரை மத்திய அரசு கேட்கும் தகவல்களை தமிழக அரசு வழங்கவில்லை என்று பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். குருவுக்கு மிஞ்சிய சீடன் இருக்கலாம், தந்தைக்கு மிஞ்சிய தனையன் கூடாது. அன்புமணி மீது ராமதாஸ் மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார். பாமக பிரச்சனைகள் ஊடகங்களுக்கு முழுமையாக தெரிய வாய்ப்பில்லை. சமரச பேச்சுவார்த்தை நடத்த 2 ஆளுமைகள் தைலாபுரம் வந்தார்கள். நானும் சென்னைக்கு சென்றேன். ஆனால் பேச்சுவார்த்தை டிராவில் முடிந்துவிட்டது. எந்த முடிவும் ஏற்படவில்லை. நான் வீட்டின் கதவுகளை மூடிக்கொண்டு உள்ளேயே இருக்க வேண்டும். அவர் மக்களை பார்க்க வேண்டும் என்கிறார்கள். என்னால் நியமிக்கப்பட்டவர்கள் எனக்கே பஞ்சாயத்து செய்வது என்பது எனது தலைவிதியாகும். தலைவர் பதவியை விட்டுத்தர நான் தயாராக இருந்தேன். ஆனால் பேச்சுவார்த்தைக்கு செல்ல முயன்ற GK மணி உட்பட இருவரையும் சந்திக்க அன்புமணி மறுத்துவிட்டார். அதன் பிறகு எனக்கு கோபம் வந்து நீயா நானா என பார்த்து விடுவோம் என்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். நான் 46 ஆண்டுகளாக மக்களுடன் பழகி வருகிறேன். உயிருக்கும் மேலான தெய்வங்களாக மக்களை கருதுகிறேன். இன்னும் ஓரிரு ஆண்டுகள் தலைமை ஏற்க எனக்கு உரிமை இல்லையா? இப்படி கேட்பதே எனக்கு அவமானமாக இருக்கிறது. நான் கட்டிய பாமக என்ற மாளிகையில் நான் குடியமர்த்திய நபரே என்னை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளும் அளவுக்கு அவரது செயல்பாடுகள் உள்ளன.
நான் அழைத்த கூட்டத்துக்கு மாவட்ட செயலாளர்களை வரவிடாமல் தடுத்து என்னை மானபங்கம் செய்துவிட்டார். அப்போது அவர் அமைதி காத்திருந்தால் அன்புமணிக்கு அதிகாரம் வந்திருக்கும். குருவுக்கு மிஞ்சிய சீடன் இருக்கலாம், தந்தைக்கு மிஞ்சிய தனையன் கூடாது. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, இதுவே நீதி தர்மம். என்னை குலசாமி என்று சொல்லிக்கொண்டே நெஞ்சில் குத்துகிறார். அன்புமணியை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்க மாட்டேன், தலைவர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார் என்று தேர்தல் ஆணையத்திடம் தெரிவிக்கவில்லை. அதே நேரத்தில் பாமக நிறுவனர் தலைவர் இரண்டுமே நான் தான். தொண்டர்கள், நிர்வாகிகள், வாக்காளர்கள் அனைவரும் என் பக்கம்தான் இருக்கிறார்கள். நாடும் மக்களும் தான் எனக்கு முக்கியம். கம்பு ஊன்றி நடக்கும் நிலை ஏற்பட்டாலும் மக்களுக்காக தமிழகம் முழுவதும் சென்று பாடுபடுவேன் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் கடும் குற்றச்சாட்டுகளை தெரிவித்துள்ளார். மின்சார கொள்முதல் முறைகேட்டால் ரூபாய் 11,212 கோடி இழப்பு ஏற்படும் என மின் பொறியாளர்கள் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. தூத்துக்குடியில் SEPC power நிறுவனம் 525 மெகாவாட் அனல் மின் நிலையம் அமைத்துள்ளது. அதனிடமிருந்து மின்சாரம் வாங்கப்படுகிறது. கடந்த 1998 SEPC மின் நிலையம் அமைக்க ஒப்பந்தம் செய்தது. பின் ஒழுங்குமுறை ஆணையம் 2015 அனுமதி வழங்கியது. அதிகபட்ச முதலீடு 3514 கோடி ரூபாயை தாண்டக்கூடாது. 2018க்குள் மின் நிலையம் அமைக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. கடந்த 2021 தான் மின் உற்பத்தி துவங்கப்பட்டது. இந்நிறுவனம் கூடுதல் செலவு செய்துள்ளதாக கூறி மூலதன செலவை 3249 கோடி ரூபாயிலிருந்து 5118 கோடி ரூபாய்க்கு உயர்த்தி வழங்க வேண்டும் என ஆணையத்திடம் மனு செய்துள்ளது. கூடுதலாக கேட்கும் 1126 கோடி ரூபாய் இன்னும் செலவு செய்யப்படவில்லை. செலவழிக்காத தொகையை செலவு செய்ததாக கூறி மின் கொள்முதல் விலையையும் உயர்த்தும்படி கூறுகிறது. மூலதன செலவான 3249 கோடி ரூபாயை 5118 கோடி ரூபாயாக உயர்த்தினால் அதில் நிலை கட்டணமாக உள்ள 724 கோடி ரூபாய் 1140 கோடி ரூபாயாக அதிகரிக்கும். இதனால் ஓராண்டிற்கு 416 கோடி ரூபாய் கூடுதல் செலவு வீதம் கொள்முதல் காலமான 27 ஆண்டுகளுக்கு 11,212 கோடி ரூபாய் மின் வாரியத்திற்கு இழப்பு ஏற்படும். இந்த கொள்கையை தடுக்காமல் ஒரு ஒழுங்கு கூட இல்லாமல் ஒழுங்குமுறை ஆணையம் செயல்படுகிறது. இந்த கொள்ளை மின் கட்டணமாக மக்கள் தலையில்தான் சுமத்தப்படும். SEPC மனுவை மக்கள் பார்வைக்கு வெளியிட்டு ஆணையம் கருத்து கேட்க வேண்டும் என்று தமிழக மின்துறை பொறியாளர்கள் அமைப்பின் தலைவர் காந்தி கூறினார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கைகள் நிறைவடைந்தன. மீண்டும் முக்கிய அரசியல் செய்திகளுடன் சந்திப்போம். நன்றி.